நயினார் நாகேந்திரன் அவருக்கு தற்போது தொகுதியானது மாற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவர் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட உள்ளார் என அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது நெல்லை தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நயினார் நாகேந்திரனுக்கு தொகுதியை மாற்றி பாஜகவானது அறிவித்துள்ளது. தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தூத்துக்குடி தொகுதிக்கு பாஜக வேட்பாளரை அறிவித்ததால் தமாக அதிர்ச்சி அடைந்துள்ளது. தூத்துக்குடியில் போட்டி என்ற அறிவிப்பால் முதலில் நயினார் நாகேந்திரன் அதிர்ச்சி அடைந்த சூழ்நிலையில் தற்போது பாஜகவானது நயினார் நாகேந்திரனுக்கு தொகுதியை மாற்றி அறிவித்துள்ளது. ஏற்கனவே தூத்துக்குடியில் அவர் போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது நெல்லையில் அவர் போட்டியிடுவார் என பாஜகவானது மாற்றி தற்போது அறிவித்துள்ளது. இத்தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் குணசேகரன் வழங்க கேட்கலாம். குணசேகரன், தற்போது நயினார் நாகேந்திரன் அவருக்கு ஏற்கனவே தூத்துக்குடியில் போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது நெல்லையில் போட்டியிடுவார் என பாஜக மாற்றி அறிவித்துள்ளது. எதன் காரணமாக இந்த மாற்றம், இது தொடர்பான விவரம்?
சற்று நேரத்திற்கு முன்னதாக டெல்லியில் பாஜகவினுடைய வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியாகி இருந்தது. அதில் ஒன்பது பேர் கொண்ட அந்த வேட்பாளர் பட்டியல் வெளியானதில் தூத்துக்குடியில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில் போட்டியிடுவதற்கான அங்கு பல்வேறு கட்ட முன்னேற்பாடுகள் செய்திருந்தார். இந்த நிலையில் தூத்துக்குடி என்ற போட்டி என்ற ஒரு நிலை அறிவித்திருந்ததன் அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் அதிர்ச்சி அடைந்திருந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து அது திரும்ப மேலிடத்திற்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் தற்பொழுது நயினார் நாகேந்திரனுக்கு திருநெல்வேலி தொகுதியை ஒதுக்கி புதிய பட்டியல் என்பது பாஜக தேசிய தலைமை தரப்பிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை தொகுதி மற்றும் அதே போன்று தூத்துக்குடி உள்ளிட்ட தொகுதிகள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்குவது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருந்த நிலையில் தற்பொழுது தூத்துக்குடி தொகுதியில் நயினார் நாகேந்திரனுக்கு அறிவித்தது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் மீண்டும் புதிய பட்டியலை பாஜக அறிவித்ததில் தற்பொழுது திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுவார் என்ற அறிவிப்பு மாற்றி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக தூத்துக்குடி தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தூத்துக்குடியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வேட்பாளர் விரைவில் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சற்று நேரத்திற்கு முன்னதாக அறிவிக்கப்பட்ட அந்த பட்டியல் மூலமாக நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இரு தரப்புமே அதிர்ச்சிக்குள்ளாகியிருந்தார்கள். இந்த நிலையில் சில மணித்துளிகளிலேயே இந்த பட்டியல் என்பது தற்பொழுது மாற்றி திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் போட்டியிடுவார் என்ற அறிவிப்பினை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.